வணக்கம். மிருகசீரிடம் நட்சத்திரமா? பெருமைப்படுங்க உங்களைப் பற்றி. ஆதிசங்கரர் சிரகசன் என்னும் கபாலிகனுக்கு, அதாவது நரபலி கொடுப்பவன், நட்சத்திர கதை ஒன்றை சொன்னார். வேடன் ஒருவன் மானை விரட்டினான். பாய்ந்து சென்ற மானின் கொம்பு கொடியில் ஒன்றில் சிக்கிக்கொண்டது. வேடன் அதை கொல்ல முயன்றபோது, கொஞ்சம் பொறு, என் மனைவியிடம் சொல்லிவிட்டு வந்து உனக்கு உணவாகிறேன் என்றது. இரக்கம் கொண்ட வேடனும் அனுப்பி வைத்தான். சற்று நேரத்தில் ஆண்மானுடன் பெண்மானும் அதன் இரு குட்டிகளும் அவன் முன் வந்து நின்றன. ஒருவரை விட்டு ஒருவர் வாழ்வதில் அர்த்தமில்லை, எங்கள் நால்வரையும் ஒரே நேரத்தில் கொன்றுவிடு என்று பெண்மான் வேடனிடம் சொன்னது. மிருக ஜாதியிலும் கூட நாணயமும் பாசபந்தமும் இருப்பதை அறிந்த வேடன் மலைத்தான். அவனுள் இரக்கம் ஊற்றெடுத்தது. அம்பும் வில்லும் நழுவி விழுந்தன. இதை கண்ட சிவன் அம்பிகையோடு எழுந்தருளி வேடனுக்கு மோட்சமளித்தார். மான்களுக்கு நட்சத்திர பதவி அளித்தார். அவை வானமண்டலத்தில் மிருகசிரீடம் என்னும் நட்சத்திரமாகும் பேறு பெற்றன. இந்த நட்சத்திர தொகுதியில் 4 நட்சத்திரங்கள் உள்ளன. மிருகசிரீட நட்சத்திரத்தினர் தங்களை வாக்கு தவறாதவர்கள், எக்காரணத்தாலும் உயிருக்கு பயப்படாதவர்கள், பாசத்திற்கு கட்டுப்படுபவர்கள் என்பதை எண்ணி பெருமைப்படலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.